5150 மாணவிகள் கலந்து கொண்டு திறன் மேம்பாட்டில் உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி சென்னை Chromepet யில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்றது. சென்னை அடுத்த Chromepet தனியார் பெண்கள் கல்லூரியில் மாணவிகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தன்னார்வத்தோடு சுயதொழிலை செய்ய ஊக்குவிக்கும் வகையில் திறன் மேம்பாடு உலக சாதனை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. AI தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்கள் இன்று உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இதில் 617 மாணவிகள் சேலை கட்டுதல், மருதாணி வடிவமைத்தல், மேக்கப் போடுதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் பயிற்சி பெற்று அவர்களும் இந்த உலக சாதனை நிகழ்ச்சியில் பங்கேற்று சாதனை படைத்தனர். பிங்கி எலைட் என்ற நிறுவனர் பிங்கி பண்டாரி மற்றும் அவருடனான குழு இந்த மாணவிகளுக்கு பயிற்சி அளித்த நிலையில் தற்போது இந்த உலக சாதனை நிகழ்ச்சியை Noble Book of World Records நிறுவனம் உலக சாதனையாக அங்கீகரித்து இன்று பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கியது. இதேபோன்று பயிற்சி மூலம் மாணவிகள் தங்கள் எதிர்காலத்தில் சுயதொழில் தொடங்கி தொழில் முனைவோராகவே வழிவகுக்கும் என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் தெரிவித்தார்.
So this is the first time in India it is happening, like 5157 students from our campus has got their skill courses in various domains like commerce, computer science, arts and vocational. So இதில் வந்து நாங்கள் Power BI, AI courses, home science courses and also we have Internet of Things, robotics courses, அப்புறம் நிறையா அடிஷ்னல் ஸ்கில்ஸ் எல்லாம் Students க்கு கொடுத்துருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சென்னையில Chromepet யில இருக்கக்கூடிய SDNB Vaishnav காலேஜில் தான் இன்னைக்கு நாங்க நின்றுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 18ஆம் தேதியில இருந்து 23ஆம் தேதி வரைக்கும் நடைபெற்றுட்டு இருக்கிற இந்த SkillDevelopment வீக்ல வந்து எங்களுடைய நோபல் உலக சாதனை புத்தகத்தின் வாயிலாக தமிழகத்தில் முதல் முறையாக 5157 மாணவிகளுடன் 285 ஆசிரியர்களுக்கும் இணைந்து SkillDevelopment course வந்து எடுத்து கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத அங்கீகரிச்சு எங்களுடைய நோபல் உலக சாதனை புத்தகத்திலிருந்து உலக சாதனையாளர் அப்படிங்கிற சான்றிதழும் பதக்கமும் நாங்க வந்து வழங்கியிருக்கோம்.
SDNB Vaishnav College today we have created Noble Book of World Record. This week has been a SkillDevelopment week in the college where we had 661 registrations and 661 students எல்லாருமே மேக்கப், சாரி draping அப்புறம் மெஹந்தி கத்துக்கினாங்க. I'm very much thankful to the management and to the SkillDevelopment Department for giving me this opportunity.